சசிகலாவோட மிக ஆபத்தான ஆள். திரும்ப இவரெல்லாம் வந்து ஆட்சியை கொடுத்தாக்கா என்ன மயத்து புடுங்குவாரு? யாருமே வந்து பன்னீர்செல்வத்தை தயவு செஞ்சு பொதுமக்கள் ஆதரிக்காதீங்க. இப்போ அனைவருக்கும் வணக்கம். இப்போ தற்போது தமிழ்நாட்டில் ரொம்ப பதட்டமான சூழலில் அரசியல் நிலவரம் போயிட்டுருக்கு. இன்று சற்று முன் ஓபிஎஸ் வந்து கவர்னரை சந்திச்சிருக்காங்க. எப்போ சந்திக்கிறதுக்காக சசிகலா போயிட்டுருக்காங்க. இதை குறித்து தான் வந்து இப்போதைக்கு இணையதளங்களில் விவாதம் அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த அடிப்படையில் கூட இந்த விவாதத்தை பார்த்தீங்கன்னா சசிகலா மீதான எதிர்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பன்னீர்செல்வம் வந்து மக்களால் இப்போ ரொம்ப தீவிரமாக ஆதரிக்கிற கட்டத்துக்கு வந்து போயிருக்கார். இது வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு மக்களுடைய சிந்தனையை வந்து வேற சில எதிர்ப்புகளை வந்து பன்னீர்செல்வம் வெளிப்படுத்துவதன் மூலம் அவரை ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஒரு தோற்றத்தை பத்திரிகைகள் கொடுக்க முற்பட்டிருக்கு. அதை பார்க்கும் மக்கள் வந்து அதை நம்புறாங்க. இந்த இதுதான் வந்து கேபிட்டலிசம், முதலாளித்துவம் என்ன பண்ணோன்னா, முதலாளித்துவத்தின் அடிப்படையான இந்த அரசியல்வாதிகள் மக்களை வந்து எப்படி வந்து அதை மக்களிடம் எதை சொன்னால் நம்புவார்கள், அவர்களை எப்படியெல்லாம் வந்து திசை மாற்றம் செஞ்சு கொண்டே இருக்கலான்றது அது அவங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் வந்து இந்த பத்திரிகை பொது கருத்துக்களை வந்து அதிகமாக வெளிப்படுத்தி அது எல்லாரும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ரொம்ப ஆதரவு அதிகமாக இருக்கும், அப்போ நாம் பன்னீர்செல்வத்தை ஆதரிப்போம் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு அந்த சிஸ்டத்தை வந்து உருவாக்குவாங்க, அவங்களே உருவாக்குவாங்க. அதே பிம்பத்தை உடைக்கணும்னாக்கா அதே பத்திரிகைகள் அவரை குறித்து இன்னும் சில தவறான தகவல் வந்தாக்கா அதுவும் வந்து இதுவாயிடும். இந்த இப்படிதான் வந்து இந்த இந்திய அரசியல் வந்து கையாளப்பட்டுட்டு வருது. மக்களுடைய சிந்தனைகளை தீர்மானிக்கும் கருவிகளாக தொலைக்காட்சி தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் இருக்கு. இதன் ஊடாக பிரபலமான நபர்கள் வந்து நாங்கள் வந்து இவரை ஆதரிக்கிறோம், இன்னாரை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவதன் மூலம் அது இன்னும் மக்களுக்கு வந்து அந்த அந்த பிரதியின் மீது அதிகமான ஆதரவுகள் குவியவும் ஒரு காரணமாக இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் சசிகலா ஜெயலலிதாவுடைய மரணம் வந்து மர்ம மர்மமான மரண மரணம்னு இது வரைக்கும் சொல்லலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நாங்கள் அதை விசாரணைக்கு உட்படுத்துவோம் அப்படின்னு மட்டும் அப்படி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இதே பன்னீர்செல்வம் தான் இரண்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு லண்டனிலிருந்து டாக்டர் ரிச்சர்ட் வந்தார். அப்புறம் இன்னும் சில இது அப்போலோ மருத்துவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு இதை வந்து பத்திரிகையாளர்களிடம் ஒரு சந்திப்பை ஏற்படுத்தினார். அதில் தான் வந்து ரிச்சர்ட் சொல்கிறாரு, ஜெயலலிதா வந்து இயற்கையான முறையில் தான், அதுவும் டிசம்பர் ஐந்தில் தான் மரணம் அடைஞ்சாங்கன்றத பதிவு செய்கிறாரு. அவர் அவருடைய அந்த அறைக்குள்ளே வந்து எந்த கேமராவும் நான் பார்க்கல அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. அதே மாதிரி தொடர்ந்து வந்து அப்போலோ நிர்வாகிகளும் சொன்ன விஷயம், டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து கேமராக்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அது பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு தான் நான் வந்து சற்று முன் இணையத்தில் வந்து ஒரு அதுக்கான ஆதாரத்தை வெளியிட்டிருக்கேன். அப்போலோவில் வந்து எல்லா இடங்களிலும் அவசர சிகிச்சையின் பிரிவு மற்றும் நுழைவாயில் முக்கியமான இடங்களில் கேமரா இருக்கும். ஆனால் இது ஜெயலலிதா வந்து அப்போலோவுக்கு உள்ளே எடுத்துட்டு வந்த உடனே எல்லா கேமராவும் கைட்டப்பட்டுருது. அதைத்தான் நான் முதல்ல பதிவு செஞ்சேன், இப்பவும் அதை குறிப்பிடுறேன். அப்போது இந்த இது இதுக்கெல்லாம் வந்து இவ்வளோலாம் நடந்த விவரமும் வந்து பன்னீர்செல்வத்துக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பன்னீர்செல்வம் வந்து இப்போ ஒரு மிரட்டல் விடுறாரு. என்னன்னா, சசிகலா வந்து தொடர்ந்து எனக்கு அரசியலை நெருக்கடி கொடுத்தா நான் சில தகவல்களை சொல்ல வேண்டியது வரும் அப்படின்றார். என்ன தகவல்? உங்க உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வாய்க்கா வரப்பு பிரச்சனையா? என்ன பிரச்சனை? என்ன தகவலை சொல்லுவேன்? இல்லைன்னா சொல்லக்கூடாதுன்றத நான் இதெல்லாம் சொல்ல சொல் சொல்லுவேன்னாக்கா, சொல்லக்கூடாதுன்னா நீ என்னுடைய அரசியலை வந்து இந்த முதல்வர் பதவியை விட்டு கொடுத்துடு, என்னை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் இப்படி ஒரு மிரட்டல் வருது. அதே மாதிரி வந்து எல்லாரும் பெரும்பான்மையார் நினச்சிட்டு இருக்கீங்க, சசிகலா தான் வந்து தன்னுடைய இதுவை வந்து நிரூபிக்கிறதுக்காக முதலமைச்சர் நாட்களில் உட்கார உட்காரணுன்றதுக்காக நான் நல்லவன்ற அடையாளத்தை முன்னிறுத்துவதற்காக இந்த ரிச்சர்ட்லாம் வர வச்சு இந்த ஒரு சந்திப்பை ஏற்பாடு பண்ணாங்கன்னு. ஆனால் அதில் பன்னீர்செல்வத்துக்கு தான் அதிகமான பங்கு இருக்குது. என்னன்னா, ஆர்எஸ்எஸ் தப்பு வைப்பதற்கும் பாஜகவினுடைய பாஜகவுடைய ஆட்சி தனக்கு பின்னால் தொடர்ந்து அதை முன்னின்று நடத்தி எடுத்துக்கொண்டு போகணுன்றது காரணத்துக்காகவும் அவசர அவசரமாக சில நல்ல பெயர்களை வந்து தன்னை தக்க வச்சுக்கணும், இது ச சசிகலாவுக்கு போகக்கூடாதுன்ற காரணத்துக்கு தான் இவர் வேலை செஞ்சிட்ருக்காரு. அதனால தான் வந்து அந்த சந்திப்பை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இப்போ வந்து நான் என்ன கேட்குறேன்னா, ஜெ ஜெயலலிதாவுடைய இதில் வந்து விசாரணை நடத்தப்படுறோம்னு சொல்கிறேன். நீங்கள் அப்போலோ அப்போலோ மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போலோவில் கேமராவே இல்லைன்னு சொன்ன இந்த அப்போலோ நிர்வாகிகள் ஏன் அப்படி ஒரு பொய்யை சொன்னாங்க? ஆனால் சட்டப்படி வந்து இது ஒரு ஏமாற்றுக்குரிய இதுன்னு சொல்லி நம்ம அந்த அப்போலோ மீது நம்ம கேஸ் போடலாம். அப்போ அதை செய் அந்த அதை அப்படி போட்டு நடவடிக்கை எடுக்க பன்னீர்செல்வம் தயாராக இருக்காரான்னு பொதுமக்கள் ஒரு கேள்வியை முன்வைப்பார்கள். ஆனால் நிச்சயமாக அதை சேர்த்துக்க அவர் தயாராக இருக்க மாட்டார், நிச்சயமாக அதை செய்யவே மாட்டார்.
ஏன்னா பாஜக ஆர்எஸ்எஸ் எடுப்பிடியாகிய அவர் அது அப்படி ஒரு இதை வந்து சில நடவடிக்கைகளை முன்னெடுக்க ஆரம்பிச்சாக்கா மொத்த கூட்டமும் மாட்டப்படலான்ற ஒரு அச்ச உணர்வு காரணமாக அதை செய்ய தவிர்ப்பார். இப்படிதான் வந்து இந்த அரசியல் வந்து போயிட்டுருக்கு. பெரும்பான்மையான தமிழ் மக்களின் மனநிலை இப்போ எப்படி இருக்குன்னா, சசிகலாவை வில்லியாகவும் இப்போ பன்னீர்செல்வத்தை வந்து ஹீரோயிசமா, ஏன்னா வந்து அவர் சில உண்மைகளை வந்து துணிச்சலாக சொல்ல வந்துட்டாராமா, அதால வந்து அவர் நல்லவராம். ஏன்னா ஒரு கெட்டவன் ஒன்று இருந்தாக்கா நல்லவன் ஒருத்தவங்க இருக்கணும். ஏன்னா நம்ம தமிழ் மக்கள் அந்த சினிமாவெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே ஒரு அவங்களுக்கு வந்து ஹீரோயின் தேவை, ஹீரோ தேவை, வில்லன் தேவை, இப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குவாங்க. அந்த கதா கதாபாத்திரம் தான் இப்போ அரசியலும் அதுதான் நடக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுவது மாதிரி இந்த தியானத்தில் இப்போ உக்காந்துட்டு வர்றது. இப்போ இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஜெயலலிதாவுக்கு கோவில் கட்டலான்னு இருந்தேன் அப்படின்றார். ஏன் கோவில் கட்டு, கோயில்னா அதுக்கு மேலே பெருசு பெருசாக எது வேணாலும் கட்டு, கட்டிட்டு அங்கே போய் பூசாரியே இப்போ உட்காந்திக்கோ, எதுக்கு வந்து முதலமைச்சர் நாக்கல்ல உட்கார வரணும்? இப்போ நான் ஜெயலலிதாவுக்கு கோவில் க கோவில் கட்ட நெ நினைச்சேன்றது வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு நடிகைகளுக்கு கோயில் கட்ட ஆசைப்படுற ஒரு மூன்றாதர இளைஞனின் பிற்போக்குவாதின் சிந்தனையை போன்றது பன்னீர்செல்வத்தின் இந்த வார்த்தைகள். ஜெயலலிதாவுக்கு கோயில் கட்ட நினைச்சேன்னாக்கா என்ன இருக்கு இதுல? ஜெயலா ஜெயலலிதா ஒரு பாசிசவாதி, எல்லாருமே வந்து ஒரு மோசமான அரசியலை வந்து முன்னெடுக்கிறவங்க. அதாவது எம்ஜிஆருக்கு ஆசை நாயகியாக இருந்த ஜெயலலிதாவுக்கு கோவில் கட்டுற அளவுக்கு அவங்க என்ன சாதனையை படைச்சாங்கன்னு தெரியல, தமிழக மக்களுக்கு அப்படி என்னத்தை செஞ்சாங்கன்னு தெரியல. அப்படி வந்து அவரை தூக்கி பிடிச்சிட்டு இவரை வந்து அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக தாய்க்கு நான் இப்படியெல்லாம் என்னை அர்ப்பணிக்க அர்ப்பணித்திருந்தேன், அவங்களுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன்னு சொல்ற நபர் இந்த இப்படி சொல்வதன் மூலம் தமிழ் மக்களை அவ்வளவு முட்டாளாக அவ்வளவு இழிவான ஒரு சிந்தனைக்குள்ள எடுத்துட்டு போய் நிறுத்துறாரு. குஷ்புக்கு கோவில் பற்றி கோயில் கட்டுறாங்க, நயன்தாராவுக்கு கோயில் கட்டுறாங்க, இவரு ஜெயலலிதாவுக்கு கோயில் கட்டுறாருன்னா அந்த ரெண்டு பேருடைய மனநிலை தான் இவருக்கு இருக்கு. இவரெல்லாம் வந்து ஆட்சியை கொடுத்தாக்கா என்ன மயத்து புடுங்குவாரு. அதனால வந்து கொஞ்சம் யோசிங்க, சும்மா தூக்கி வச்சுட்டு பன்னீர்செல்வத்தை தாங்கி பிடிக்காதீங்க. ரொம்ப டேஞ்சரான ஆள், சசிகலா விட மிக ஆபத்தான ஆள். திரும்ப திரும்ப என்னன்னா நம்ம இப்ப எதிர் கேட்க வேண்டியது எங்களுக்கு மறு தேர்தல் வைங்கன்ற கோரிக்கையை தான் வந்து தமிழக மக்கள் வைக்கணுமே தவிர யாருமே வந்து பன்னீர்செல்வத்தை தயவு செஞ்சு பொதுமக்கள் ஆதரிக்காதீங்க. இப்போ நடிகர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க பன்னீர்செல்வத்துக்கு. நீங்க உங்களுக்கே தெரியும், இந்த நடிகர் குரூப் எதுக்கு எதுக்குள்ளெல்லாம் வந்து போறதோ அதெல்லாம் தமிழ் மக்களுக்கு எதிராகத்தான் மா மாற ஒரு நிகழ்வுல வந்து அவங்கள உள் நுழைச்சிட்டு இருக்காங்க. அதனால மிக கவனமாக இந்த பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்குற ஆதரவை தவிர்த்துங்க. இது போன்ற ஆர்எஸ்எஸ்ஸின் எடுப்பிடிகளை, எலும்பு துண்டுக்கு அலையும் நாய்களை நாம் பதவியில் அமர்த்துவதை தவிர்த்துவிட்டு மக்களுக்காக, மக்களின் வாழ்வாதார இதுக்காக போராடுற, அதுக்காக உரிமைகளை வென்றெடுக்க வரேன்னு சொல்லி அந்த மக்களுக்கான ஒரு பிரதியாய் தன்னை முன்னிறுத்துற.